கொள்கையும் இலக்கும் இருந்தால் கட்டாயம் வெற்றி பெற்று விடலாம் என்று நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அந்த லட்சியத்தை அடைவதற்கு இரண்டு வழிகளை தேர்ந்தெடுத்திருக்கிறார். அந்த இரண்டு வழி என்ன, என்ன மாதிரியான கட்டமைப்புகளை வெற்றி பெறுவதற்குண்டான கட்டமைப்புகளை எப்படி உருவாக்கியிருக்கிறாரு என்ன என்று அது குறித்து தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இப்போ அந்த கொள்கை என்ன என்று இப்போ உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்க.
ஆட்சி பொறுப்புக்கு வந்த உடனே நாங்க செட் பண்ண கோல் ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள ஒரு ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதார வளர்ச்சி. மாநிலத்துடைய பொருளாதார வளர்ச்சியை அச்சீவ் பண்ணணும்னா அதுக்கு தொழில் வளர்ச்சி தான் அடிப்படை. அதனாலதான் அதுக்கான அடிப்படை, அதுக்கான கட்டமைப்புகளை மிகவும் சிறப்பான வகையில உருவாக்கி அவற்றை மேலும் மேலும் மேம்படுத்தி அது மூலமா தொழில் செய்யக்கூடிய சூழலை வலுப்படுத்துறோம். அதனாலதான் தமிழ்நாட்டோட பொருளாதார வளர்ச்சி இந்தியாவிலே எங்கேயும் இல்லாத அளவா பதினொன்னு புள்ளி ஒன்னு ஒன்பது விழுக்காட்டை தொட்டு இருக்கு. இந்த வளர்ச்சி இன்னும் அதிகரிக்கத்தான் முதலீட்டாளர்கள் மாநாடுகளையும் முதலீட்டாளர்களான சந்திப்புகளையும் நம்ம தொடர்ச்சியா நடத்திக்கிட்டு வரோம். திராவிட மாடல் ஆட்சி அமைஞ்சதும் தமிழ்நாட்டை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு முதலீட்டாளர்கள் ஆர்வமா வராங்க.
ஆட்சி அமைஞ்ச உடனே நம்ம இலக்கை வகுத்திருக்கிறோன்ட்டு நம்ம முதல்வர் அவர்கள் சொல்றாரு. அதாவது ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள ஒரு மில்லியன் டாலர் தொழில் வளர்ச்சியில அடைஞ்சிடணுன்றது தான் தமிழ்நாடு அரசோட இலக்காக வச்சு அதற்குண்டான செயல் திட்டங்களை செயல்படுத்திட்டு இருக்காரு. இதை அடைவதற்கு கட்டாயம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இரண்டாயிரத்தி முப்பது வரை இருக்கணும். அந்த இரண்டாயிரத்தி முப்பது வரை ஆட்சி இருப்பதற்கு என்னென்ன கட்டமைப்புகளை உருவாக்கி இருக்கிறாரு? கட்டாயம் அந்த வெற்றின்றோம் இல்லையா? ஒண்ணு, ஆட்சியின் மூலமாக மக்களுடைய செல்வாக்க பெறணும், திட்டங்களை உருவாக்கணும். இந்த பக்கம் மக்கள் செல்வாக்கு பெறணும், இந்த பக்கம் வந்து கட்சியை ஸ்ட்ராங் பண்ணணும். அதுக்கு இரண்டு வழிகளை தேர்ந்தெடுத்திருக்கிறாரு. அதுல கட்சியை மக்கள் செல்வாக்க பெறுவதற்கு என்னென்ன வழி என்ன என்று பார்த்தோம்னா, இந்த ஆட்சி அமைந்த பிறகு மக்கள் நல திட்டங்களை உருவாக்குனது நாம பார்த்தோம். ஏராளமான திட்டங்கள், கல்விக்கு முன்னுரிமை கொடுத்து நான் முதல்வன் திட்டம், வெற்றி நிச்சயம் திட்டம், இப்படி பல்வேறு திட்டங்களை கல்விக்கு அந்த தமிழ் புதல்வனுக்கு ஆயிரம் மாதம் ஆயிரம் ரூபாய் திட்டம், அந்த பெண்களுக்கு வழங்கக்கூடிய அந்த மாணவிகளுக்கு கல்லூரி மாணவிகளுக்கு வழங்கக்கூடிய அந்த மாதம் ஆயிரம் ரூபாய் திட்டம், அதே போல கட்டணமில்லா பேருந்து பயணம், மகளிர் உரிமை திட்டம், இந்த மாதிரி திட்டங்கள் எக்கச்சக்கமான திட்டங்களை வகுத்திருக்காரு. மக்கள் நல திட்டங்கள், மக்கள் செல்வாக்கு பெறுவதற்கு இந்த மக்கள் இந்த திட்டங்கள்லாம் மக்களுக்கு முழுமையா போய் சேர வேண்டும் என்று அந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டம், நலன் காக்கும் ஸ்டாலின் திட்டம், இப்படி பல்வேறு திட்டங்களை மக்கள்கிட்ட போய் மக்கள் செல்வாக்கு பெறுவதற்கு, தொடர் வெற்றியை பெறுவதற்கு எப்படி என்று அந்த திட்டத்தை வகுத்து ஒரு பக்கம் செயல்படுத்திட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்கு, வேலை வாய்ப்புகளை பெருக்குவதற்கு, அந்த ஒரு ட்ரில்லியன் டாலர் இலக்கு என்பதை அடைவதற்கு வெளிநாடுகளுக்கு பயணம் போய் அங்க இருந்து முதலீடுகளை ஈர்த்து வருகிறார். ஈர்த்து வந்து இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் ஜெர்மன், லண்டன் போன்ற நாடுகளுக்கு போய் பதினஞ்சாயிரத்தி ஐநூத்தி பதினாறு கோடி முதலீடுகளை ஈர்த்து வந்தாரு. அது பதினேழாயிரம் பேருக்கும் மேற்பட்டவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்புகளை கொடுத்தது. முப்பத்தி மூணு தொழில் புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை அன்னைக்கு போட்டாங்க. இப்போ வந்துட்டு என்ன போட்டிருக்காங்கனாக்க, ஓசூர்ல இன்னைக்கு மாநாடு, அந்த மாநாட்டுல அது தொழில் முனைவோர் மாநாடு, அந்த மாநாட்டுல வந்து எவ்வளவு ஈர்த்திருக்காங்கன்னு பார்த்தோம்னாக்க புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் வந்து பாருங்க, காட்டுறேன் பாருங்க. புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் தொண்ணூத்தி இரண்டு போட்டிருக்காங்க. இருபத்தி நாலாயிரத்தி முன்னூத்தி ஏழு கோடிக்கு முதலீடுகள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இதனால பயனடையக்கூடிய வேலை வாய்ப்பு பெற போறவங்க எத்தனை பேர்னு பார்த்தா நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி மூணு பேரு பயனடைய போறாங்க, வேலை வாய்ப்புகள் பெற போறாங்க. இது வந்து ஓசூர் மாநாட்டுல போட்ட அந்த தொழில் முனைவோர்கள் மாநாட்டுல ஈர்க்கப்பட்ட அந்த தொழில் புள்ளி விவரங்கள். இப்படி ஒரு பக்கம் தொழில் வளர்ச்சி அடையறதுக்கு உண்டான அந்த வேலைப்பாடுகளை தொடர்ந்து முதல்வர் வந்து செஞ்சிட்டு இருக்காரு. இப்படி ஒரு பக்கம் மக்கள் செல்வாக்கு பெறுவதற்குண்டான அந்த வேலைகளை மிக சிறப்பா செஞ்சிட்டு இருக்காரு. இன்னொரு வழி என்னன்னு பார்த்தா கட்சியோட கட்டமைப்பை வந்து ஸ்ட்ராங் பண்றது. அதாவது கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடியே இந்தியாவிலே வேற எந்த கட்சியும் செய்யாத வேலையை, இது வரைக்கும் எந்த கட்சியும் செய்யாத வேலையை கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடியே பிஎல்ஏ, பிடிஏ, பிஎல்சி என்று சொல்லி அதுக்கு வந்து உறுப்பினர்களை போடணும், நிர்வாகிகளை போடணும்ட்டு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடியே அந்த கட்டமைப்புகளை வந்து வேலையை, தேர்தல் வேலையை அப்பையில இருந்தே செய்ய தொடங்கியாச்சு திமுகவில். அதே போல தொகுதி பொறுப்பாளர்களையும் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடியே போட்டாங்க. இதெல்லாம் புதுசா இருக்கிற நடைமுறைகள். அப்போ வந்து கட்சிக்காரங்களே கூட கேட்டாங்க, என்ன திடீர்னு இப்பயே வந்து தேர்தலுக்கு இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு மேல இருக்கு, இப்பயே இந்த வேலையெல்லாம் செஞ்சிட்டு இருக்காங்க என்று கட்சிக்காரங்களாம் கூட கேட்டாங்க. அப்பானா புரியல இதை போட்டதுக்கான நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அது வந்து எந்த அளவுக்கு பயனடைஞ்சதுனாக்க இந்த பிஎல்ஏசி, பிஎல்ஏ, பிடிஏ, பிஎல்சி இவங்கெல்லாம் வந்து இந்த வாக்காளர் சேர்த்தல் நீக்கல் அவங்களுடைய பணிகள் வந்து அளப்பரிய பணிகள். எப்போதுமே வந்து அவங்க அவங்களுக்கும் மக்களுக்கும் உண்டான தொடர்புகள் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி அந்த பணியை பார்த்துக்கிட்டாங்க. அதே போலதான் இந்த தொகுதி பொறுப்பாளர்களும் இவங்கெல்லாம் கண்காணிக்கிற பொறுப்பு அவங்களுக்கு கொடுத்து இரண்டு ஆண்டுகளாகவே இந்த பணி நடந்துட்டு இருந்தது. இந்த பணியோட நிறைவு வந்து எங்க இருந்து துவங்குதுனாக்க, ஓரணியில் தமிழ்நாடு என்று சொல்லி ஜூலை மூணாம் தேதி நம்ம முதல்வர் அவர்கள் துவங்கி வச்சாரு ஓரணியில் தமிழ்நாடுன்ட்டு. அதை வந்து கொள்கையை சொல்லி, அதாவது நாம எதுக்காக ஓரணியில இந்த தமிழ்நாடு என்ற இந்த உறுப்பினர் சேர்க்கைய நம்ம மக்களை வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தோட இணைக்கிற வேலை, எதுக்காக நீங்க வந்து எங்களோட இணையணும் என்று சொல்லி கொள்கையை சொல்றாங்க. நீட்டி எதிர்க்கணும், இந்த மண் இனம் மானம் காப்பாத்த திமுக கூட இணைங்க என்று. அது மட்டும் இல்ல, தொகுதி மறு டீலிமிட்டேஷன், தொகுதி மறுவரை, இது இந்த மாதிரி எல்லாம் மண்ணை காப்பாத்துறதுக்கு நாங்க நீங்க திமுக இணையணும். ரெண்டாவது வந்துட்டு திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மாதிரி திட்டங்கள்லாம் கொண்டு வருது, உங்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்குறதுக்காக நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்துல இணையணும் என்று சொல்லி ஒவ்வொரு வீடாக போய் சொல்லி இந்த உறுப்பினர் சேர்க்கையை முன்னெடுத்தாங்க. இப்போ என்னன்னா ஒரு கோடி குடும்பங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துல உறுப்பினராக இணைஞ்சிருக்காங்க. இந்த ஒரு கோடி குடும்பங்களையும் ஒன்றிணைக்கிற வேலையை இப்ப வந்து முதல்வர் செஞ்சிருக்காரு. அந்த பணி மிக பெரும் பணி. அவ்வளவு சிறப்பா அந்த கட்டமைப்பை வந்து உருவாக்கி வச்சிருக்காரு. கட்டாயம் வெற்றி பெற்றே ஆகணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வச்சிருக்காரு முதல்வர். அற்புதமான திட்டங்கள். இப்போ பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு ஒரு உறுதிமொழி எடுக்க சொல்றாரு. அது அதாவது செப்டம்பர் பதினஞ்சு அண்ணா பிறந்த நாள். அது என்ன உறுதிமொழினாக்க, இந்த உறுதிமொழிக்கு யார் யாரெல்லாம் இந்த உறுதிமொழி எடுக்கணும்னா, இந்த ஒரு கோடி குடும்பங்களை உறுப்பினராக சேர்த்தாங்க இல்லையா, அந்த ஒரு கோடி குடும்பங்களையும் அறுபத்தி எட்டாயிரம் வாக்குச்சாவடிகள் மொத்த தமிழ்நாடு முழுசு இருக்குது. அந்த அறுபத்தி எட்டாயிரம் வாக்குச்சாவடிகள்ல அவங்க அவங்களுக்கு உரிய அந்த வாக்குச்சாவடிக்குள்ள அந்த குடும்பங்கள் குடும்பங்களோட கூட்டிட்டு வந்து உறுதிமொழி எடுக்க சொல்லியிருக்காரு. என்ன உறுதிமொழினா படிக்கிறேன் பாருங்க. ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தில் இணைந்துள்ள ஒரு கோடி குடும்பத்தினரும் சேர்ந்து தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என உறுதிமொழி ஏத்துக்கணும். அது மொத்தம் அஞ்சு உறுதிமொழி எடுத்துக்கணும். அந்த அஞ்சு உறுதிமொழி என்னன்னாக்க, நான் தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விகிதாச்சாரத்தை குறைக்கும் நியாயமற்ற தொகுதி மறுவரையறைக்கு எதிராக போராடுவேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். நான் வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம் தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் எஸ் ஐ ஆருக்கு, சிறப்பு எஸ் ஐ ஆருக்கு எதிராக நிற்பேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். நான் நீட் மற்றும் இளைஞர்களை முடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன். நம் மாணவர்களுக்கு உரிய கல்வி நிதிக்காக போராடுவேன். ஒருபோதும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன். நான் தமிழ் மொழி, பண்பாடு மற்றும் பெருமைக்கு நன்மதிப்பிற்கு எதிரான எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன். நான் பெண்கள், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள் என ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்தின் நலன்களையும் பாதுகாக்க தேவையான நிதிக்காக போராடுவேன் என்று தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்று இந்த ஒரு கோடி குடும்பங்களையும் அந்தந்த வாக்குச்சாவடி வரவழைத்து உறுதிமொழி எடுத்துக்க சொல்றாரு. அதாவது இந்த உறுதிமொழி எடுத்துக்க சொல்றதோட மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல வெற்றி பெறும் வரைக்கும் மக்களும் வந்து இந்த ஒரு கோடி குடும்பங்களை சேர்ந்தவங்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தோட தொடர்ந்து பயணிக்கணும். அந்த பொறுப்பு, இனம் மானம் காக்கும் பொறுப்பு மக்களுக்கும் இருக்கு என்று சொல்லி அவங்க கிட்டையும் கொள்கை, மக்களையும் வந்து கொள்கை ரீதியா தயார் பண்றாரு. ஒரு அரசியல் கட்சி தன் தலைவர்களை வந்து கொள்கை ரீதியா தயார் பண்ணுவாங்க, இரண்டாம் கட்ட தலைவர்களை கொள்கை ரீதியா தயார் பண்ணுவாங்க, அல்லது தன் கட்சி தொண்டர்களை, பேச்சாளர்களை கொள்கை ரீதியா ஊக்குவிப்பாங்க, அவங்கள வந்து தயார் பண்ணுவாங்க. ஆனா மக்கள்கிட்ட கொள்கையை சொல்லி அவங்கள கொள்கை ரீதியா தயார்படுத்துறதுங்கிறது இருக்கு அபரிமிதமான ஒரு செயல்பாடு. நம்ம முதல்வர் அவர்கள் மக்களை கொள்கைப்படுத்துறார். இப்படி கொள்கைப்படுத்தி அவங்களுக்கு கொள்கையை வந்து நம்ம நம்ம எந்த விதத்துல எவ்வளவு ஒரு ஆபத்தான கட்டத்துல இருக்கிறோம் என்று மக்கள்கிட்ட தொடர்ந்து மக்களும் நம்ம கூடியே இருக்கிற மாதிரி ஒரு கட்டமைப்பு உருவாக்கி வச்சிருக்காரு. கட்டாயம் வெற்றி பெ எதிர்கட்சிகள் என்ன போய் பிரச்சாரம் பண்ணாலும் சரி, ஃபேக் நியூஸ், நியூஸ் டைவர்ஸ் போன்ற இந்த வேலைகளை எதிர்கட்சிகள் பண்ணாலும் சரி, பாலிடிக்ஸ் பண்ணாலும் சரி, நம்ம வேலையை நம்ம செஞ்சுக்கிட்டே இருப்போம். இந்த இலக்கை அடையும் வரை பசி, தூக்கம் எதுவும் இன்று இந்த ஒரு கோடி குடும்பத்தோட கட்சிக்காரங்களும் சேர்ந்து, கட்சி உறுப்பினர்கள் அனைவரும் சேர்ந்து தூக்கமின்றி உழைக்க வேண்டும். எனக்காக இதை இந்த இலக்கை அடைவதற்காக நம்ம இந்த மக்களை, தமிழ்நாட்டோட இனம், மானம், மரியாதை காப்பாற்றப்படுவதற்காக இந்த ஒரு கோடி குடும்பங்களும் சேர்ந்து உழைக்க வேண்டும் என்று அந்த கோரிக்கையை எனக்காக தயவு செஞ்சு உழைங்க என்று சொல்லி ஒரு முதல்வர் கோரிக்கை வைக்கிறாரு. ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி எல்லாரும் சேர்ந்து உறுதிமொழி எடுத்துக்கிறோம். கலைஞர் அவர்கள் ஒரு கட்டமைப்பை, அறிஞர் அண்ணா பேஸ்மெண்ட்டை போட்டாரு. கலைஞர் அதை வந்து கட்டமைச்சு தார்ச்சி வீடா கட்டினாரு. நம்ம முதல்வர் இந்த தார்ச்சி வீடை பல மாடி கட்டடமாக உருவாக்கி ஹைஜீனிக்கா ராயலா இந்த கட்சியை கட்டமைச்சு ஒரு கார்பரேட் நிறுவனம் எப்படி தினந்தோறும் சேல்ஸ் ஆகணும்னாக்க இலக்கு நிர்ணயிக்கும். இத்தனை இத்தனை லட்ச ரூபாய் இன்னைக்கு சேல்ஸ் பண்ணியே ஆகணும்னு இலக்கு நிர்ணயிக்கும். அந்த மாதிரி ஒன்று இலக்கு நிர்ணயிக்கும், இன்னொன்று வந்து மேனேஜ்மெண்ட் இருந்தாலும் இல்லைனாலும் ஆட்டோமேட்டிக்கா வேலை நடக்கிற மாதிரி ஒரு கட்டமைப்பை கார்பரேட் நிறுவனங்கள் உருவாக்குவாங்க. ஆனா கார்பரேட் நிறுவனங்கள்ல அந்த சிம்பத்தி இருக்காது, அந்த உணர்வு பரிமாற்றம் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனா கார்பரேட் நிறுவனத்துக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் இவர் கொள்கை ரீதியா வளர்க்கறதுக்கு என்ன வேறுபாடுனா, இங்க உணர்வு பரிமாற்றம் இருக்கு. அன்பால கட்டமைக்கிறார் ஒரு இயக்கத்தை, அன்பால கட்டமைக்கிறாரு, வெற்றியை இலக்காக வச்சு அதுக்கு பல்வேறு கட்டமைப்புகளை உருவாக்குறாரு. ஆட்டோமேட்டிக்கா அந்த வேலை நடக்கிற மாதிரி. ஒரு பக்கம் பெண் நிறுவனம் மூலமாக சோசியல் மீடியாவை பயன்படுத்தி இந்த இலக்கை எல்லாம் எளிதில் மக்களுக்கு போய் சேர்ற மாதிரி அன்றாட செய்திகளை உடனுக்குடன் உடனுக்குடனே கைக்கு கொண்டுட்டு வந்து சேர்க்கிறாரு.
இப்படிப்பட்ட ஒரு முதல்வரை இந்தியாவுல இல்ல உலகத்திலேயே பார்க்க முடியாது. இப்படிப்பட்ட ஒரு கட்சியோட கட்டமைப்பை உலகத்துல எங்கேயுமே பார்க்க முடியாது. அப்படி ஒரு அற்புதமான ஒரு அருமையான கட்டமைப்பை உருவாக்கி இருக்கிறாரு. எதிர்கட்சிகள் என்னதான் குட்டிக்காரன் அடிச்சாலும் எத்தனை கோடி ரூபாய் வாரி இறைச்சாலும் கண்டிப்பா வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பே இல்லை. எதிர்கட்சிகள் வந்து மண்ணை கவ்வ போறாங்க, படுதோல்வி அடைய போறாங்க. அதுவும் இந்த பதினோரு தோல்வி palanisamy இருக்கிறாரு, நம்ம முதல்வரை பார்த்து கை நடுங்குதா, எனக்கு நடுங்கல பாத்தீங்களா, யாருக்கு நடுங்குதுன்னு தெரியுமான்னு சொல்லி கேட்கிறாரு. அவருக்கு சரியான பதிலடிய இந்த தேர்தலில் நம்ம மக்கள் கொடுப்பாங்க. நன்றி, வணக்கம்.